இரும்பு, இந்த இரும்பை பற்றி குர்ஆனில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு நம்ம பார்ப்போம் இந்த பதிவில். ஓகேங்களா? இரும்பையும் நாமே இறக்கினோம், அதில் மனிதர்களுக்கு பெரும் பயன்பாடுகளும் மிக்க வலிமைகளும் உண்டு. குர்ஆன் 57:25. மேற்கண்ட இந்த வசனம் மிகச்சிறந்த ஒரு அறிவியல் உண்மையை நமக்கு கூறிக்கொண்டிருக்கிறது. ஆகாயத்திலிருந்து மழைநீர் பொழிவதாக நாம் பார்த்திருப்போம். இரும்பு வானத்திலிருந்து பொழிவதை நாம் பார்த்ததில்லை. ஆனால் திருக்குர்ஆன் 7ஆம் நூற்றாண்டிலேயே ஆகாயத்திலிருந்து இரும்பு மழை பொழிவதை கூறிக்கொண்டிருக்கிறது. பூமியின் மீது விண்கற்கள் வந்து விழுவதை நாம் அடிக்கடி பத்திரிகை வாயிலாக படித்திருப்போம். நாம் படத்தில் பார்க்கும் இந்த இரும்பானது மெக்சிகோவில் கண்டெடுக்கப்பட்டது. வானிலிருந்து பூமிக்கு இறங்கிய இந்த இரும்பானது உலகின் மிக பழமையானதாக கருதப்படுகிறது. இந்த விண்கற்களின் பெரும் பகுதி இரும்பும் சிலிக்கானுமாகும். சிலிக்கான் என்ற பெயரையோ அப்படி ஒரு உலோகம் இருப்பது பற்றியோ முகமது நபி காலத்தில் தெரிந்திராத போதிலும் அந்த மக்கள் இரும்பின் தேவையை பற்றி நிறைய அறிந்து வைத்திருந்தார்கள். இரும்பு என்பது பூமியிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு தாது பொருள் என்பது நமக்கு தெரியும். தாது பொருட்கள் என்பது பூமியின் கட்டுமான பொருட்களே. எனவே பூமி படைக்கப்பட்ட போது இரும்பும் அதோடு சேர்த்து இறைவனால் படைக்கப்பட்டாகிவிட்டது. ஆனால் விண்ணிலிருந்து வரும் விண்கற்களில் உள்ள இரும்புக்கும் நாம் பயன்படுத்தப்படும் இரும்புக்கும் சில வித்தியாசங்கள் இருக்கிறது. இப்போ இந்த பூமியை இறைவன் உண்டாக்கும் போது அதில் வந்து இரும்பையும் சேர்த்தே தான் உண்டாக்குறான். அப்போது அந்த இரும்புக்கும் விண்ணிலிருந்து நமக்கு கீழே வந்து இறங்குதில்ல அந்த இரும்புக்கும் பல வித்தியாசங்கள் உண்டு. இதை வந்து நாம் தெரிஞ்சுக்கணுன்னா நமக்கு கொஞ்சம் அறிவியல் சார்ந்த பத்திரிகைகள்லாம் படிக்கிறதா இருந்தால் அதுக்கு நமக்கு விளங்கும். அதை பற்றி அந்த பதிவுகள் என்ன சொல்லுது, அதை பற்றி நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம கொஞ்சம் பார்ப்போம். நமது முன்னோர்கள் பயன்படுத்தி வந்த உலோகங்களை விஞ்ஞானிகள் சோதனைக்கு உட்படுத்தினார்கள். அந்த மக்களின் உலோகங்களில் கசடுகளான கோபால்ட், சிலிக்கன் போன்றவை இருப்பது கண்டு விஞ்ஞானிகள் ஆச்சரியமடைந்தனர். ஏனெனில் நாம் பயன்படுத்தப்படும் சாதாரண இரும்புகளில் இந்த கசடுகள் சேர வாய்ப்பில்லை. விண்ணிலிருந்து விழுந்த கற்களை கொண்டே அந்த மக்கள் உலோகங்களை செய்திருப்பது ஆராய்ச்சியில் தெரிய வந்தது. எனவேதான் இறைவன் நாம் விண்ணிலிருந்து இறக்கினோம், அதில் மனிதர்களுக்கு பெரும் பயன்பாடும் மிக்க வலிமைகளும் உண்டு என கூறுகிறான். சொல்ல வர்றது என்ன தெரியுங்களா? இப்போ வானத்திலேருந்து வரக்கூடிய அந்த இரும்புல தான் வந்து கோபால்டும் சிலிக்கனும் இருக்கும். அந்த மக்கள், அரபு நாட்டு மக்கள் வந்து பயன்படுத்தின அந்த இரும்புல வந்து இது ரெண்டுமே இருந்திருக்கு. ஆச்சரியப்படுறாங்க. அப்போ வந்து அந்த மக்கள் என்ன பண்ணியிருக்காங்க, வானத்திலேருந்து வந்து விழுந்திருக்குல்ல, அதை வச்சே தான் அந்த இரும்புகளை பயன்படுத்தியிருக்கிறாங்க.
உலகின் மிக பிரபலமான உயிரியல் ஆய்வாளர் மைக்கேல் டென்டன் தனது நூலான இயற்கையின் விதி, நேச்சர்ஸ் டெஸ்டினி என்ற நூலில் பின்வருமாறு கூறுகிறார். இந்த உலகம் இரும்பில்லாமல் இயங்க முடியாது. இரும்பு இல்லாமல் காற்று மண்டலத்தின் செயல்பாடுகள் நடைபெறாது. இரும்பு இல்லாமல் புவியீர்ப்பு விசை செயல்பட முடியாது. புவியீர்ப்பு விசை கோள்களுக்குள் இல்லை என்றால் ஒட்டுமொத்த உலகமும் அழிந்துவிடும். இரும்பு இல்லை என்றால் ஓசோன் படலமும் இல்லை. ஓசோன் படலம் இல்லை என்றால் மனிதன் பூமியில் வாழ சாத்தியமும் இல்லை. அப்போது அந்த இரும்பு எவ்வளோ பேசிக்காக நமக்கு இருக்குதுன்னு பாருங்கள். இது ரொம்ப பேருக்கு இது நல்லா படித்தவர்கள் கூட இது தெரியாது. இந்த மாதிரி இரும்பு வந்து இவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததா, அந்த இரும்பு இல்லைன்னாக்க காற்று மண்டலத்தின் செயல்பாடுகள் நடைபெறாதுங்கிறாரு. இரும்பு இல்லாமல் போச்சுன்னா புவியீர்ப்பு விசையும் செயல்படாது. புவியீர்ப்பு விசை கோள்களுக்குள் இல்லை என்றால் ஒட்டுமொத்த உலகமும் அழிந்துவிடும். ஏன்னா ஒன்று ஒன்று பின்னி பிணைஞ்சு இழுத்துக்கிட்டு தான் ஓடுது அத்தனை கோள்களுமே. ஏன்னா இரும்பு இல்லை என்றால் ஓசோன் படலமும் இல்லை. இப்போ நம்ம ஓசோன் படலம் இருக்கிறதுனால தான் நாம் வந்து ஓரளவு இந்த சூரிய கதிர்கள் இதுலேருந்தெல்லாம் பாதிப்பு இல்லாமல் நம்ம வந்து நம்முடைய உடல் வந்து பாதிக்கப்படாமல் இருக்குது. இப்போ அந்த இரும்பு மட்டும் இல்லைனாக்க அந்த ஓசோன் படலமும் இருக்காது. அப்போ இந்த பூமியில் நம்ம வாழ்வதற்கு தகுதி இல்லாமல் போயிடும். எல்லா உடல்களும் கருகி போயிடும். அத்தனை உலகத்தில் உள்ள மனிதர்களும் சேர்த்து மடிய வேண்டியதுதான் ஓசோன் படலம் மட்டும் இல்லைனாக்க. அப்போ ஆக இந்த உலகம் இரும்பில்லாமல் இயங்க முடியாது. இரும்பு இல்லாமல் காற்று மண்டலத்தின் செயல்பாடுகள் நடைபெறாது. இரும்பு இல்லாமல் புவியீர்ப்பு விசையும் செயல்பட முடியாது. புவியீர்ப்பு விசை கோள்களுக்கு இல்லை என்றால் ஒட்டுமொத்த உலகமும் அழிந்து விடுங்கிறாரு மைக்கேல் டென்டன். அடுத்து, மனித உடலின் இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் இல்லை என்றால் மனிதனின் வாழ்வும் இல்லை. இந்த ஹீமோகுளோபின் முழுக்க உற்பத்தியாவது இரும்பிலிருந்து. இரத்த சோகை நோய் ஏற்படுவது ஹீமோகுளோபின் குறைவால் தான். ஆக சுருக்கமாக சொல்ல போனால் இரும்பு இல்லை என்றால் இந்த உலகமே இல்லை. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த இரும்பு. இந்த வார்த்தைகளாவது உலகம் போற்றக்கூடிய ஒரு உயிரியல் அறிஞரின் வார்த்தைகளாகும். இந்த வார்த்தை வந்து மிகப்பெரிய சயின்டிஸ்ட் சொல்லக்கூடிய வார்த்தை. இந்த உண்மைகள் எல்லாம் 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்ப காலங்களில் தான் கண்டுபிடிக்கப்படுகின்றன. ஆனால் இந்த இரும்பின் அருமையை குர்ஆன் மிகவும் சர்வசாதாரணமாக சொல்லி செல்கிறது. எழுத படிக்க தெரியாத ஒரு நபர் தனது சொந்த கற்பனையினால் 1400 ஆண்டுகளுக்கு முன் இவ்வாறு கூற முடியுமா என்று சிந்திக்க நாம் கடமைப்பட்டுள்ளோம். இந்த குர்ஆன் நம்மை படைத்த இறைவனின் வார்த்தைகள் தான் என்பது இது போன்ற வசனங்களின் மூலம் மேலும் உறுதியாகிறது. நான் ஏற்கனவே சொன்னதுதான், அந்த மக்கள்கிட்ட வந்து சுத்தமாக அறிவியல் அறிவே இல்லாமல் தான் இருந்துட்டு இருந்தாங்க அந்த மக்கள். அந்த மக்களுக்கு மத்தியில் இப்படிப்பட்ட ஒரு குர்ஆன் இறங்கி அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு போதனையை செய்துனாக்க இதை வந்து நபிகள் நாயகம் தன்னுடைய சொந்த கற்பனையில் செஞ்சிருக்க முடியுமா? அதை நம்ம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்டிப்பாக நபிகள் நாயகம் சொல்லியிருக்க முடியாதுன்னு தான் முடிவுக்கு வரும்.